ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் போனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பழக்கம் இருக்குங்க. சில பேர் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு புதுசு புதுசான வெரைட்டியை தேடி தேடி போய் ஃபுட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து முதல்ல என்ன சாப்பிட்டோமோ அவங்களுக்கு என்ன அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்தோ அதையவே சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிறது இந்த தேடி தேடி போய் ஃபுட்டை வந்து விரும்பி சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காகவே இன்றைக்கி தாபா ஸ்டைலில் மஷ்ரூமை வச்சு புர்ஜி பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஹைவேஸ்லலாம் ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வெஜிடபிள் புர்ஜி, எக் புர்ஜி, பன்னீர் புர்ஜி, இந்த மாதிரி மஷ்ரூம் புர்ஜின்னு நிறைய வெரைட்டி கொடுக்குறாங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நான் இன்றைக்கி பூரிக்கு செஞ்சுருக்கேன். இது பூரி, சப்பாத்தி, நான், ரோட்டிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நாங்கள் ரோட்டிக்கு தான் சாப்பிட்டோம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதுக்காக நான் ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து வாஷ் பண்ணுறது எப்பயுமே மஷ்ரூம் நம்ம வாங்கினோம்னா ஒன்றா அரிசி மாவு இல்லைன்னா மைதா மாவு போட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருணுங்க. அந்த மேலே ஏதாவது சின்ன சின்ன ஃபங்கஸ் எல்லாம் ஏதாவது இருந்தால் கூட நம்மளுக்கு நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத சில பூச்சிகள்லாம் இருந்தால் கூட அது அப்படியே போயிடும். நல்லா அந்த மஷ்ரூம் வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆகிக்குங்க. ரெண்டு மூணு நிமிஷம் தேய்ச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டு ஒரு மூணு நாலு தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தோம்னா மஷ்ரூம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஒயிட்டாயிரும். மேல் ஸ்கின்னு நல்லா இதே நம்ம தேய்க்கிறப்ப கூட ஒரு சில ஸ்கின்னெல்லாம் வந்துடும். சில பேர் வந்து அந்த மேலே ஸ்கின்னெல்லாம் கூட எடுப்பாங்க. இந்த மாதிரி பண்ணாவே வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இதை வந்து இன்றைக்கி நான் புர்ஜிக்காக துருவிக்க போகிறேன், கட் பண்ண போகிறதில்ல. இப்போ நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பேஸ்ட்டும் ஆட் பண்ண போகிறேன். இஞ்சியும் பூண்டு தனித்தனியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமும் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு புர்ஜியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே துருவி தான் ஆட் பண்ணணும். அது இது நம்ம வந்து முட்டை செய்வோம், முட்டையில் புர்ஜி பண்ணுவோம். அதுக்கப்புறம் பன்னீர், பன்னீரில் செஞ்சாலும் இந்த மாதிரி துருவி தான் போடணுங்க. டேஸ்ட் ஏன்னா தொக்கு பதத்தில் வரணும், அதுக்காக தான். இப்போ நல்லா துருவிக்கிட்டேன். இது ரொம்ப நேரம் வைக்கக்கூடாதுங்க, வச்சாலும் இது கருப்பாயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் சமைக்கிறப்ப தான் செய்கிறேன். அதனால் ரொம்ப நேரம் துருவி வைக்காமல் அப்படியே சமையல் நம்ம செய்கிறப்ப பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ நான் கடாயில் ஆயில் விட்டு இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே கசூரி மேத்தி ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம். எந்த ஒரு நார்த் இந்தியன் டிஷ் செஞ்சாலும் கசூரி மேத்தி சீரகமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது தாபா ஸ்டைல் ஃபுட்டுன்னா மெயினாக இதெல்லாமே இருக்குங்க. இதில் நான் ஃப்ளேவருக்காக புதினா தழை ஆட் பண்ணுறேன். இப்போ இதில் மெயினாக கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் வரிசையாக ஆட் பண்ணிக்கிறேங்க. அந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவரெல்லாம் நம்மளுக்கு அந்த ஆயிலில் இறங்குறப்ப அதனுடைய டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஆயிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் வந்து நான் காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேங்க. ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அது கலர் நல்லா கொடுக்கும், அதுக்காக. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை அப்படியே சேர்த்திக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் டிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அளந்து அளந்து சாப்பிட்றவங்க கூட அளவே இல்லாமல் சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எண்டில் ஒரு லைக் பட்டனையும் தட்டிடுங்க. இப்போ நான் ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேங்க.
நிறையா எப்பயுமே புர்ஜியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் தக்காளி நிறையா இருக்கணும். ஏன்னா தொக்கு பதங்கிறதுனால இது நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயமே எடுத்துருக்குறேங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு போட்டு கொஞ்சம் அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் மஷ்ரூமை வந்து வச்சிருக்க கூடாது, அதுக்கு தான். இப்போ இதில் உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. வெங்காயம் எந்த ஒரு ஃபுட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு வெங்காயம் மட்டும் நல்லா வெந்ததுன்னா நம்ம என்ன பண்ணாலுமே அது டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ இது வெந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஒவ்வொன்றும் ஆட் பண்ண போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஒரு பேக்கெட் எடுத்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போடலாம் தாராளமாக. இந்த டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வெங்காயம் வெந்துருச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேயே தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதில் லாஸ்ட்டாக நான் கொஞ்சமாக பால் விட்டு செய்வேன். ஏன்னா அது கொஞ்சம் ஒயிட் கலராக வரும், டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்குங்க. ஏன்னா அந்த தாபால அப்படி தான் செஞ்சுருந்தாங்க. இப்போ நான் மஷ்ரூமை சேர்த்திக்கிட்டேன். இதோடையே நான் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்க போகிறேன். இது ரெண்டுலேயுமே தண்ணி நல்லா விடும், பார்த்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு நான் தண்ணி விட போகிறதில்ல, லேசாக ஒரு கால் டம்ளர் மட்டும் லாஸ்ட்டாக விட போகிறேன். ஏன்னா அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வேகணும், அதுக்காக. இப்போ இதில் தண்ணி விட்டுருச்சு பாருங்கள் இந்த அளவுக்கு. இப்போ நான் ஒரு கால் கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்திக்கிறேன். இப்போ இதில் நான் வந்து சிக்கன் மசாலா தூள் ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறமா கரம் மசாலா, மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள், இது நாளையுமே ஆட் பண்ணுறேங்க. இது வந்து அளவெல்லாம் கிடையாது, அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். சிக்கன் மசாலா தூள் எதுக்கு சேர்த்துறதுன்னா அது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஏன்னா மெயினாக நீங்கள் எந்த ரெஸ்டாரண்ட் போனாலும் அந்த மாதிரி மசாலால தான் இதுக்கெல்லாம் சேர்த்துவாங்க, அது வித்தியாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அது நல்லா கிளறிட்டேங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்தியாச்சு. இது கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி விட்டோம்னா நல்லா அந்த தக்காளி வந்து மசிஞ்சு வரணும். ஏன்னா தொக்கு பதங்கிறதுனால எல்லாமே நம்மளுக்கு மசிஞ்சு வெந்தால் தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை அந்த தண்ணி விட்டு தண்ணி வெந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டில் ஒரு கால் கிளாஸ் வந்து நான் வந்து பால் விடுறேங்க. பால் நீங்கள் விட்டு செஞ்சு பாருங்கள், அந்த டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து எல்லாமே வெந்துருச்சுங்க. இந்த டைமில் பால் விட்டுட்டு இது கொஞ்சம் நல்லா கொதித்து வெந்ததுக்கப்புறமா இதில் மல்லித்தழை வேணும்னாலும் தூவிக்கலாங்க, கசூரி மேத்தி வேணும்னாலும் தூவிக்கலாம். நான் ஏற்கனவே இருக்கிறதுனால நான் எதுவும் போடலைங்க. ஏன்னா புதினா தழை போட்டிருக்கேன், அந்த ஃப்ளேவரே அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.